யாருக்கு ஊழியம் செய்கிறோம்? வசனம் சொல்லுகிறது, எபேசியர் ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனமும் எட்டாம் வசனம் சொல்லுகிறது, மனுஷருக்கு பிரியமாயிருக்க விரும்புகிறவர்களாக பார்வைக்கு ஊழியம் செய்யாமல் கிறிஸ்துவின் ஊழியக்காரராக மனப்பூர்வமாய் தேவனுடைய சித்தத்தின்படி செய்யுங்கள் என்று சொல்லு. எட்டாம் வசனம் சொல்லுகிறது, மனுஷருக்கென்று ஊழியம் செய்யாமல் கர்த்தருக்கென்று நல்மனதோடு ஊழியம் செய்யுங்கள் என்று சொல்லி. பிரியமானவர்களே, தேவ ஊழியர்களே, யாருக்கு ஊழியம் செய்யுங்க? யோசிச்சு பாருங்க. மனுஷனை பிரியப்படுத்துறீங்களா? வருகிற விசுவாசிகளை நீங்க பிரியப்படுத்துறீங்களா? இல்ல உடன் ஊழியரா இருக்கிறவர்கள், மேல இருக்கிற தலைமை போதகர்களுக்கு அவர்களுக்கு ஊழியம் செய்றீங்களா? யோசித்து பாருங்க. மனுஷருக்கு ஊழியம் செய்தா என்ன தெரியுமா நடக்கும்? அங்கே துக்கம் வரும், வேதனை வரும், கலக்கம் வரும், கண்ணீர் வரும். அங்கே வேதனை, கர்த்தர் பிரியப்பட மாட்டா. நிறைய பேர் இன்னைக்கு என்ன எப்படி நடக்கிறோம்? சுயநலத்திற்காக நடக்கிறோம். இதை விட்டா நமக்கு வேற வழி இல்லையே. கவலை எதிர்பார்த்து, பயத்தை எதிர்பார்த்து இல்ல, கலப்பையை கை வச்ச திரும்பி பார்க்க கூடாது வேதம் சொல்லுகிறது. மனுஷருக்கு ஊழியம் செய்யாதீங்க. மனுஷருக்கு கீழ்ப்படிந்து இருக்கிறது நல்லது. ஆனால் ஒன்று புரிந்து கொள்ள வேணும், ஒரு முழு நேர ஊழியத்துக்கு வருகிற பொழுது அந்த ஊழியக்காரர் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற பொழுது, தேவனுடைய சித்தத்திற்கு கீழ்ப்படுகிற பொழுது அந்த ஊழியத்துல தான் கர்த்தர் பிரியப்படுவார். இல்லை என்று சொன்னா ஊழியம் செய்யலாம், வெறுமையான ஊழியம். அங்கே வரங்கள் வேலை செய்யாது, அங்கே கிருபைகள் நடக்காது. காரணம் தெரியுமா? தினந்தோறும் மனுஷரை நீங்கள் பிரியப்படுத்திக் கொண்டிருக்கிறீங்க. அதனாலதான் நிறைய பேர் வாழ்க்கையில, ஊழியக்கார வாழ்க்கையில ஆத்ம ஆதாயம் செய்ய முடியறது இல்ல, அற்புதங்களை நடத்த முடியல, அதிசயங்களை செய்ய முடியல, சோர்ந்து போய் குன்று போய் ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறாங்க. ஊழியம் மங்கீரம். ஒண்ணு புரிந்து கொள்ளுங்க, இன்றைக்கு ஊழியம் செய்கிறவர்கள் எண்ணெயோட கூட அபிஷேகத்தோட கூட ஊழியம் செய்யறோமா? தீவட்டி எரிகிற தீவட்டியை பார்க்கிற பொழுது எண்ணெயோட கூட தீவட்டி எரிகிறதா? இல்லை என்று சொன்னால் எண்ணெய் இல்லாமல் தீவட்டி எரிந்து கொண்டிருக்கிறதா? மங்கி எரியும், தீ எரியத்தான் செய்யும். கொஞ்ச நாளைக்கு தீ எரியும், எண்ணெய் இல்லைன்னாலும் தீ எரியும். ஆனால் எந்த நேரமும் தீ எரிந்து அணைந்து போகும். ஊழியமும் அப்படித்தான். கர்த்தருடைய சித்தத்திற்கு கீழ்ப்படியாமல் சுயநலத்திற்காக வருமானத்திற்காக ஊழியத்தை செய்வோம் என்று சொன்னால் மங்கி எரிகிற தீயை போல, எண்ணெய் இல்லாத தீயை போல எரிந்து கொண்டிருக்கீங்க. எச்சரிக்கை. நம்முடைய வாழ்க்கையில பரத்திற்கு போகிற பொழுது, அங்கே பரலோகத்துக்கு போகிற பொழுது, அங்கே ஆண்டவர் எத்தனை வருஷம் ஊழியம் செய்தாய், எப்படியெல்லாம் சம்பாதித்தாய், இல்ல எனக்காக எத்தனை ஆத்ம ஆதாயம் செய்தாய், எனக்காக எதெல்லாம்.